மதுரையில் நாளை நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு மதுரை அம்மா திடலில் மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து செய்தியாளர் தீபன் வழங்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். தீபன், மதுரையில் நாளை நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு மதுரை அம்மா திடலில் மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த விரிவான தகவல்கள்.
அண்ணா மாயகுத்தண்ணா கொஞ்சம் உடனே கவனம் கொடுங்கண்ணா. மாநில பொறுப்பாளர் மாயகுத்தஞ்சி உடனே கவனம் கொடுத்து உள்ள வர்றவங்க எண்ணிக்கை உள்ள அதிகமா இருக்கு, வெளியே வர்றவங்க எண்ணிக்கை கம்மியா இருக்கு, கொஞ்சம் உடனே கவனம் கொடுங்க.
வணக்கம் அபிராமி. மதுரை அம்மா திடல் பகுதியில் நாளை முருக பக்தர்கள் மாநாடு நாளை மாலை நடைபெறவுள்ளது. அதற்கான முன்னேற்பாடு பணிகள் வெகு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த பத்து நாட்களாக இந்த மாநாடு திடலில் ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணமே இந்த மாநாட்டிற்கு உள்ளே நிலக்கூடிய பகுதியில் வந்து முருகனுடைய ஆறுபடை வீடு போன்ற ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது.
சூப்பர் தம்பி, அருமையா சொன்னார். Very good.
அங்கு முருகன் சிலைகள் ஒவ்வொரு அவதாரமும் சிலையாக அமைக்கப்பட்டுள்ளது.
அக்கா லைன்ல எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா நகருங்க, இடைவெளி இல்லாம நகர்ந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டே இருங்க.
தொடர்ந்து அந்த வருகிற அதிகாலை வரக்கூடிய பக்தர்கள் அந்த சிலைக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள்.
பின்னாடி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, இடைவெளி இல்லாம வந்துகிட்டே இருங்க.
காலை மற்றும் மாலை என இரு வேளையிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது.
கோஷம் போட்டுட்டே வாங்க எல்லாரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த நிலையில் இன்று சனிக்கிழமை என்பதால் அதிகாலையிலே இருந்து இந்த பகுதிக்கு நேரில் வந்து அந்த மாநாடு நடைபெற திடலை நேரில் பார்க்கிறார்கள்.
எல்லாரும் கோஷம் போட்டுட்டே வாங்க. அறுபடை வீடுகளை ஒரே இடத்துல இருக்கு, அதனால எல்லாரும் கோஷம் போட்டுட்டே வாங்க. அறுபடை வீடுல இருந்தும் சிறப்பா வழிபடப்பட்ட ஒரு வேல் எல்லா இடத்துலயும் வச்சு பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க இங்க.
அதே போன்று ஆறுபடை முருகனுக்கு நேரில் சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இதற்கு முன்னதாக கூட தமிழக ஆளுநர் rn ravi, அதே போன்று தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய கட்சி தலைவர் ஜி கே வாசன் உள்ளிட்ட முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே இந்த பகுதிக்கு வந்து சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால அந்த கோயிலுக்கு போய் வழிபடுறப்ப என்ன வைப்ரேஷன் கிடைக்குமோ அது இங்க நமக்கு கிடைக்குது. இந்துக்கள் அனைவரும் நீங்க அங்க வழிபட போறப்ப உங்க நெத்தியில விபூதி குங்குமம் இருக்கான்னு பாத்துட்டு போங்க.
இந்த நிலையில் நேரம் ஆக ஆக கடும் வெயில கூட பொருட்படுத்தாமல் மதுரை மட்டுமல்ல பிற மாவட்டங்கள், மாநிலங்கள், பல நாடுகளிலிருந்து இந்த அறுபடை வீடை காண்பதற்காக பக்தர்கள் அதிகளவில் குவிந்து வருகிறார்கள்.
இல்லைன்னா அந்த கிண்ணத்துல வச்சிருக்காங்க, எல்லாரும் விபூதி குங்குமம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா அன்போடு கேட்டுக்கிறோம். உங்க குழந்தைகளுக்கு கோஷம் சொல்லி கொடுத்துட்டே போங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரான்னு உங்க குழந்தைகள் இருந்தா சொல்லிட்டே போங்க, நீங்களும் கோஷம் போட்டுட்டே போங்க.
நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்த நீண்ட வரிசையில் நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் கடும் வெயிலில் மக்கள் எந்த விதமும் பாதிக்கப்படக்கூடாது கூடாது என்பதற்காக இங்கு நிழல் குடைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
நாளைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி நடக்க போகுது. நாளை மதியம் மூணு மணிக்கெல்லாம் எல்லாரும் இங்க வந்துருங்க.
அதே போன்று பக்தர்கள் கூட்டமாக அதிகம் இருப்பதால் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வரிசையாக நின்று ஒவ்வொரு ஒவ்வொரு வரிசையாக இந்த கோவிலுக்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கும் மேற்பட்டவங்க சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்ல போறோம். இது உலக வரலாறுலயே இல்லாத ஒரு விஷயம் நாளைக்கு நடக்க போகுது. அந்த வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சியில நம்மளோட பங்களிப்பும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உறுதி செய்யணும்.
மேலும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வகையான அடிப்படை வசதிகள், குறிப்பாக குடிநீர் வசதிகள் நிலையில் உள்ளது. இந்த நீண்ட வரிசையில் நிற்கக்கூடிய பக்தர்களுக்கும் இந்து முன்னணி சார்பாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு நன்றி.
இந்த பாதுகாப்பு பணியில் இந்து முன்னணி கட்சிகள் மட்டுமல்லாமல் தன்னார்வலும் தன்னை இணைத்துக் கொண்டு மக்களுக்காக சேவையாற்றி வருகிறார்கள்.
குழந்தைகள் ரொம்ப ஆர்வமா அரோகரா சொல்றேன்னு சொல்லி வராங்க, ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேரா லைன்ல கொஞ்சம் வேகமா நகருங்க.
இங்கு நடக்கக்கூடிய ஒரு மாநாடு அரசியல் மாநாடு அல்ல, ஆன்மீக மாநாடு, முருகனுக்காக நடத்தக்கூடிய மாநாடு.
சக்தி மோகன் உடனே வந்து சக்தி மோகன் தானே, சதீஷ் மோகன் உடனடியா திருத்தணிக்கு வரணும்.
இதை வேற யாரும் தவறாக பரப்புரை பரப்ப வேண்டாம் என முருக பக்தர்களும் பொதுமக்களும் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து நம்மளிடையே முருக பக்தர் பேசுகிற அவரை கேட்போம்.
அக்கா கொஞ்சம் இடை அண்ணா இடைவெளி இல்லாம கொஞ்சம் முன்னாடி வந்துருங்கண்ணா.
சார், இப்ப இங்க வந்து ஒரே இடத்துல ஆறுபடை வீடு முருகனுக்கு அமைக்கப்பட்டிருக்கு, தரிசனம் செய்ய வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க, ஏற்பாடு எப்படி இருக்கு?
போன் கையில வச்சிருக்கவங்க கொஞ்சம் கவனமா வேகமா நடங்க. நீங்க போன்ல வீடியோ எடுக்கிறதுல ஸ்லோ பண்றீங்க, அது உங்களுக்கு பின்னாடி வரவங்களை இது பண்ணும்.
இது வந்து நாங்கள் அகில பாரத சாதுக்கள் கூட்டமைப்பிலேருந்து வர்றோம்.
நிறைய பேர் குழந்தைகள்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க தாய்மார்கள்.
இந்த கூட்டமைப்பின் சார்பில் முருகப்பெருமானுடைய அருளால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மாநாடு என்பது அரசியல் மாநாடு அல்ல, இது முருக பக்தர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய மாநாடாக நாங்கள் நினைக்கிறோம்.
அதனால வேகமா கொஞ்சம் வரிசையில நகருங்க, ரெண்டு ரெண்டு பேரா நகருங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், நாளை மதியம் மூணு மணிக்கு எல்லாரும் வந்துருங்க. அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் ஒண்ணு கூடி நாம கந்த சஷ்டி கவசம் சொல்ல போறோம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அரசியல்வாதிகள் வந்து நிறையா விஷயங்களை பேசுகிறாங்க அல்ல, இந்த இந்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும், முருகப்பெருமானை போற்றி மகிழக்கூடிய இந்த ம இந்த மண்ணில் இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை பெறுது அப்படிங்கிறத வந்துருங்க.
அது மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு, நம்ம வாழ்நாள்ல கிடைச்சிருக்க பாக்கியம். அவசியம் உங்க குழந்தைகளோட குடும்பத்தோட வந்துருங்க. நாளைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு இந்த இந்த சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பிலும் அகில இந்திய ஆன்மீக பேரவையின் சார்பிலும் நாங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னைக்கு யாருக்காச்சும் வந்து அஞ்சு அறுபடை முருகனையும் பார்த்துட்டோம், நாளைக்கு வர வேணான்னு இருக்க வேணாம். நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் ஒன்று கூடி அந்த கந்தசஷ்டி கவசம் சொல்லும் போது அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம்ங்கிறது அளவிட முடியாதது.
இங்கே வரக்கூடிய அடியார் மக்களும் சரி, பக்தர்களும் சரி, அல்லது இந்து முன்னணியினுடைய தோழர்களும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்களும் சரி, மற்ற இந்து அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லோருமே இங்கே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு இருக்கிறாங்க.
அதனால நாளைக்கு உங்க உறவினர்கள், குடும்பத்தார், குழந்தைகள், நண்பர்கள் எல்லாரோட நாளைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு இதே இடத்துக்கு வந்துருங்க.
அந்த வகையில் இந்த முருகப்பெருமானுடைய மாநாடு மிக மிக சிறப்பு போற்று வாய்ந்த போற்றக்கூடிய வகையில் இங்கே நடந்துட்டு இருக்குது.
எல்லாரும் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேரா நகருங்க, வரிசையில கோஷம் போட்டுட்டே நகரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு.
இந்த மாநாட்டுக்கு பார்க்கக்கூடிய அடியார் மக்களும் சரி, மற்றவர்களும் சரி, எல்லோரும் வருகை தந்து இவ்விழாவினை சிறப்பிக்க வேண்டுமாய் அகில பாரத சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து வணங்குகிறோம். சிவாய நம.
குறிப்பாக இந்த ஆன்மீக மாநாடு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் வெற்றியும் ஏற்படுத்தும் என தலைப்பு தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து பக்தர்கள் கடும் வெயிலை பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் நின்றாலும் இந்த பகுதி வரக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். அதாவது இந்த மா மாநாடு நடைபெற திடலுக்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை அங்கு வெளியில், அது நுழைவாயிலில் இருந்து ஒவ்வொரு அந்த ஆறுபடை முருகன் கோவிலுக்கு ஒவ்வொரு சன்னதிக்கும் அழைத்து செல்வதற்கு hindu munnani கட்சியினரும் மற்றும் தன்னார்வலர்களும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பான ஒரு வீல் சேர், அதாவது மாற்றுத்திறனாளி அமரக்கூடிய ஒரு வீல் சேரை ஏற்பாடு செய்து அதில் அமர வைத்து அவர்கள் நேரடியாக அந்த மாற்றுத்திறனாளி அழைத்து சென்று ஒவ்வொரு சன்னதியாக அழைத்து கொண்டு சென்று சாமி தரிசனம் செய்த பிறகு மீண்டும் அவர்கள் எந்த வாகனத்தில் வந்தார்களோ அதே வாகனத்தில் ஏற்றிவிடும் பணியை hindu munnani அமைப்பினரும் தன்னார்வலர்களும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள்.
இன்று தரிசனம் செய்பவர்கள் நாளைய தினம் வரவேண்டிய நேரம் மாலை மூன்று மணி. நம்முடைய உறவினர்கள் நண்பர்களை நாளைக்கு தரிசனம் பண்ண வைக்கலாம். ஆனா இன்னைக்கு தரிசனம் செய்தவர்கள் நாளைக்கு வர வேண்டிய நேரம் மூன்று மணி. அந்த சங்கமிக்கக்கூடிய அந்த இடத்துல நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல ஒரே நம்முடைய சஷ்டி கவசத்தை நாம பாட போறோம்.
இந்த பதிவுரைய மாற்றுத்திறனாளி கேட்டபோது இது போன்ற ஒரு ஏற்பாடு எந்த இடத்திலையும் எங்களுக்கு செய்து தரவில்லை.
அப்ப உங்க மனசெல்லாம் எப்படி இருக்குங்கிறத, அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை அங்கே உணர முடியும்.
இந்த மா இந்த அறுபடை முருகனை தரிசிக்க வரும்போது எங்களுக்கு எந்த ஒரு இன்னல்களும் இல்லாமல், பிரச்சனையும் இல்லாமல், மன நிறைவோடு இந்த சாமி தரிசனம் செய்ததாக மாற்றுத்திறனாளி தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
ஆகையினால நம்முடைய முருக பக்தர்களாகிய நீங்க எல்லோருமே நாளைக்கு நம்முடைய உறவினர்கள் நண்பர்களையும் அழைத்து வந்து இந்த மாபெரும் உலக சாதனை படைக்கக்கூடிய இந்த நிகழ்வில கலந்து கொண்டு நம்முடைய வரலாற்று பதிவை நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து வெயில் தாக்கம் அதிகரித்தாலும் பொதுமக்களுடைய கூட்டம் இன்னும் சற்று குறையாமல் தான் இருக்கிறது. தொடர்ந்து மக்களுடைய கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த மாநாடு நாளை மாலை சரியாக மூணு மணி அளவில் தொடங்கும். சுமாராக ஐந்து லட்சம் பக்தர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்ப எதிர்பார்க்கப்படுகிறது கூறிய நிலையில் தற்போது பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள்.
சகோதர சகோதரிகளே, ஒரே இடத்துல அறுபடை வீடு முருகனுடைய தரிசனம் நாளைக்கு நிறைவு நாள்.
முதலாக முருகனுடைய புகழ் பாடக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை பாடலை பாடி இந்த மாநாடு தொடங்கும்.
நம்முடைய சஷ்டி கவச பாராயணமாக நாம நம்முடைய செல்போன்கள்ல அதை டவுன்லோட் பண்ணி நாளைக்கு இங்க வந்து சேர்ந்து சொல்ல போறோம்.
இந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே இந்த மிகுந்த பாதுகாப்புடன் செல்வதற்காக இந்த பகுதி முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நாளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ஆகையினால நாளைக்கு நாம எல்லோருமே சேர்ந்து மூன்று மணிக்கு நமக்கு இதே நம்முடைய ஆலயத்தினுடைய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான மேடை அருகாமையிலே முதல் முதலாக நாம அனைவரும் வந்து நம்முடைய இருக்கையை தேர்வு செய்து உட்கார்ந்து நாம சஷ்டி கவசம் பாடுவதற்காக தயாராக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இந்த மாநாடு வரக்கூடிய பக்தர்கள் எந்த விதமான உடல்நலக்குறை ஏற்பட்டாலும் உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்காக ஆங்காங்கே தற்காலிக முதல் உதவி மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. இது இது மட்டும் இல்லாமல் முருகனுடைய புகழை மற்ற வரும் வருங்கால தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும், பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பாரம்பரியத்தை முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு திடல் முழுவதுமே பதாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, வேந்தனுக்கு, அழகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, கார்த்திகை செல்வனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சேயோ.
இந்த பதாதைகளுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், குங்குமம், மெட்டி அணிவது, தாலி அணிவது போன்ற நம்மளுடைய ப பாரம்பரிய ப பழக்க வழக்கத்தை எடுத்துரைக்கும் விதமாகவும் அதோடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் பதாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வரும் பக்தர்கள் அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் ஆறுபடை முருகனை தரிசித்து வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தீபன்.